நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்பவன் உலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானில் வாழ்வதாக சொல்லப்படும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
கடற்கரை பாறை இடுக்கில் தவறி விழுந்து சிக்கிக் கொண்ட பெண் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பாதுகாப்பாக மீட்ட தீயணைப்பு துறையினர். வரக்கூடிய தேர்தல் காங்கிரசிற்கு சவாலான தேர்தல், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேச்சு. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்தித்துக் கொண்ட அரசு பள்ளி மாணவர்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
இனி விரிவான செய்திகள்.
வரும் சட்டமன்ற தேர்தல் புதுச்சேரியில் congress கட்சிக்கு சவாலான தேர்தல் என்று பாஜகவை போல முதலமைச்சர் ரங்கசாமியும் தலித் விரோதமானவர் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அகில இந்திய எஸ்சி எஸ்டி ஒருங்கிணைப்பாளர் சர்ஷிதா காந்தி புதுச்சேரி மாநிலத்திற்கு வருகை தந்துள்ளார். புதுவை மாநிலத்தின் தலித் அமைப்பினர் இயக்கங்கள் மத்தியில் உரையாடல் நிகழ்ச்சி சர்ஷிதா காந்தி தலைமையிலும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முன்னிலையிலும் நடைபெற்றது. அப்பொழுது பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் உள்ள ஐந்து தனி தொகுதிகளிலும் congress கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றும் தலித் சமுதாய மக்கள் அசைவ உணவு உண்பதை பாஜகவினர் தடுக்கிறார்கள், அவர்களின் வளர்ச்சியை தடுக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கட்சி congress கட்சி. அதற்கு சான்றுதான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மல்லிகா அர்ஜுனா கார்கே congress தலைவராக இருக்கிறார். தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் congress கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். காங்கிரசிடம் பணபலம் இல்லை, அதிகார பலம் இல்லை. ஆனால் மக்களை நம்பி மட்டுமே நாம் இருக்கிறோம். பாஜக பணத்தை மட்டுமே நம்பி இருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தல் congress கட்சிக்கு சவாலான தேர்தல். தனி தொகுதியில் congress வெற்றி பெற வேண்டும். புதுச்சேரி அமைச்சரவையில் தலித் அமைச்சர் இல்லை. புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் தலித் ஒருவர் அமைச்சராக இல்லாமல் இருப்பது ரங்கசாமி அமைச்சரவைதான். புதுச்சேரியில் உள்ள ஐந்து தனி தொகுதிகளிலும் congress கட்சி தான் வெற்றி பெற வேண்டும். தலித் மக்கள் congress கட்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், உழைக்க வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி தலித் விரோதி எனவும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் முன்னாள் மாணவர்கள் சந்தித்து தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு என்ற நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஜீவானந்தம் பள்ளியில் படித்துவிட்டு பல்வேறு மாநிலங்களில் இருக்கும் முன்னாள் மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் ஒன்றிணைந்த மாணவர்கள் பள்ளியில் ஓய்வு பெற்ற பதினாறு ஆசிரியர்களை கௌரவித்தனர். அவர்களுக்கு பூச்செடிகள், இனிப்புகள், மாத கேலண்டர் கொடுத்து காலில் விழுந்து மாணவர்கள் ஆசீர்வாதம் பெற்றனர். இதில் ஒன்றிணைந்த மாணவர்கள் பள்ளியில் ஓய்வு பெற்ற பதினாறு ஆசிரியர்களை கௌரவித்தனர். அவர்களுக்கு பூச்செடிகள், இனிப்புகள், மாத கேலண்டர்கள் கொடுத்து காலில் விழுந்து மாணவர்கள் ஆசீர்வாதம் பெற்றனர். இதில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களை வணங்கியும் அவர்களை பாராட்டும் பொழுது உற்சாகமாக கைத்தட்டியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து அவர்கள் கூறும்பொழுது முப்பது வருடங்களுக்கு பிறகு நண்பர்களை சந்திப்பது மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் தங்கள் பள்ளி மற்றும் ஆசிரியர்களுக்கு உதவ வேண்டும் என்று முன்னாள் மாணவர்கள் தங்களது உள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதுச்சேரிக்கு நண்பர்களுடன் சுற்றுலா வந்த மதுரையை சேர்ந்த பெண் கடற்கரையில் அமர்ந்திருந்த பொழுது தவறி விழுந்து பாறைக்குள் சிக்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலான முயற்சிக்கு பிறகு கிரேன் மூலமாக பாறைகளை அகற்றி சிறு காயங்களுடன் பெண்ணை தீயணைப்புத் துறையினர் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மதுரை முல்லை நகரை சேர்ந்தவர் வைஷ்ணவி. இவர் சென்னையில் உள்ள கல்லூரி ஒன்றில் துணை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். வார இறுதி விடுமுறை நாட்களில் புதுச்சேரியை சுற்றி பார்க்க தனது சகோதரி மற்றும் நண்பர்களுடன் வந்த நகர பகுதியில் ஒரு விடுதியில் தங்கியுள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை ஏழு மணி அளவில் தனது நண்பர்கள் சகோதரியுடன் பாண்டி மெரினா கடற்கரைக்கு வந்த வைஷ்ணவி அங்கு கொட்டப்பட்டிருந்த பாறைகளுக்கு மேல் அமர்ந்து கடலை ரசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென கால் தடுக்கி விழுந்து பாறைகளின் நடுவில் சிக்கிக் கொண்டார். இதனை கண்ட அவர் உடன் வந்தவர்கள் அங்கிருந்தவர்களின் உதவியுடன் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் உடன் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வைஷ்ணவியை மீட்க முயற்சித்த நிலையில் அவரை மீட்பதில் சிரமம் ஏற்பட்டது. இதனை அடுத்து கிரேன் வாகனம் வரவழைக்கப்பட்டு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி பாறைகளை அப்புறப்படுத்தி வைஷ்ணவியை உயிருடன் மீட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் அவருக்கு காலில் முறிவும் கையில் லேசான காயமும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுவை மாநில காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட பெரிய காலாப்பட்டில் அமைந்துள்ள கோவில் குளத்தில் பெரிய காலாப்பட்டை சேர்ந்த ஏழுமலையின் மகன் ராஜா கோவில் குளத்தில் தவறி விழுந்துவிட்டார். பல மணி நேரம் தேடியும் அவர் கிடைக்காததால் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனரும் சமூக சேவகருமான செந்தில் பேரிடர் மேலாண்மை மீட்பு குழு வீரர்கள் வரவழைத்து தம்பி ராஜாவை மீட்பு குழு மூலம் தேடி வருகின்றனர். இந்திய தேசிய congress கட்சி நிறுவன தினத்தை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி புதுச்சேரி congress கட்சி அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றி நிர்வாகிகளுக்கு இனிப்பு வழங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே தினத்தில் ஆங்கிலேயரான ஏ ஓ ஹியூம் என்பவரால் இந்திய தேசிய congress தொடங்கப்பட்டது. ஆங்கிலேயருக்கு எதிரான இந்திய விடுதலை போராட்டத்தில் முக்கிய மக்கள் இயக்கமாக வளர்ந்த congress கட்சியை சுதந்திரத்திற்கு பிறகு கலைத்து விடலாம் என காந்தி கூற congress இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜவஹர்லால் நேரு தலையிட்டால் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு அரசியல் கட்சியாக மாற்றப்பட்டு பல தேர்தல்களை சந்தித்து வருகிறது. சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஐம்பத்தி நான்கு வருடமும் ஏழு பிரதமர்களையும் ஆள வைத்தது மட்டுமல்லாமல் congress கூட்டணி ஆதரவில் ஐம்பத்தெட்டு வருடங்களும் நான்கு பிரதமர்களை ஆள வைத்து இந்தியாவை அதிக காலம் ஆண்ட ஒரே பெருமைக்குரிய அரசியல் கட்சியாக congress கட்சி திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் congress நிறுவன தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் உள்ள congress கட்சி அலுவலகங்களில் congress கட்சி தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி congress கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி புதுச்சேரி congress கட்சி அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றிய பின்னர் இனிப்புகளை வழங்கினார். பின்னர் ஊர்வலமாக சென்று காந்தி சிலை, காமராஜர் சிலை, அம்பேத்கர் சிலை உள்ளிட்ட சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் ஏராளமான அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தனர். புத்தாண்டு பண்டிகையை கொண்டாடுவதற்காக புதுச்சேரியில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் குவிந்துள்ளனர். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் தற்போதிலிருந்தே களை கட்ட தொடங்கியுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வரையில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் சார்பில் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பாண்டி மெரினா கடற்கரையில் தனியார் நிறுவனம் சார்பில் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகளை அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். மேலும் அழகிகளுக்கு இணையாக ஆண் அழகன்களும் கலந்து கொண்டு ரேம்ப் வாக் செய்து பார்வையாளர்களை அசத்தினார்கள். பாண்டி மெரினா கடற்கரையில் நடைபெற்ற இந்த ஃபேஷன் ஷோவை புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். மலேசியா Tamil எழுத்தாளர் பாலமுருகனின் தலோஜி நாவலும் புதுச்சேரி கவிஞர் ஜெய் விநாயக ராஜாவின் நட்சத்திரங்களோடு ஒரு பகல் பொழுது என்கிற ஐந்து மொழிகளில் எழுதப்பட்ட ஹைக்கூ நூலும் புதுச்சேரி தோழமை கூடல் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள Tamil அறிஞர்கள் மற்றும் இலக்கிய வாசகர்கள் கலந்து கொண்ட இரு நூல்கள் வெளியீட்டை இலக்கிய மாமணி சண்முகசுந்தரம் தலைமையேற்று நடத்தினார். பாலமுருகனின் தலோஜி நாவலை கலைமாமணி முனைவர் பாரதி வெளியிட கலைமாமணி முனைவர் சுந்தரமுருகன் பெற்றுக்கொண்டார். ஜெய் விநாயக ராஜாவின் நட்சத்திரங்களோடு ஒரு பகல் பொழுது என்கிற ஹைக்கூ நூலை கலைமாமணி பாலசுப்ரமணியம் வெளியிட கவிஞர் மாலதி ராமலிங்கம் பெற்றுக்கொண்டார். இரு நூல்கள் வெளியீட்டில் மலேசிய எழுத்தாளரான பாலமுருகனின் தலோஜி நாவலை பற்றி விரிவான நூல் அறிமுக உரையை முனைவர் சுந்தரமுருகன் வழங்கியதோடு தலோஜி நாவல் மிக நுட்பமாகவும் சிறப்பான மொழியிலும் எழுதப்பட்ட படைப்பாக பாராட்டி பேசினார். அது மட்டுமில்லாமல் முன்னாள் சாகித்ய அகாடமியின் உறுப்பினராக பத்தாண்டுகள் பணியாற்றிய முனைவர் சுந்தரமுருகன் தலோஜி நாவல் சாகித்ய அகாடமி விருது பெறுவதற்கு மிக தகுதியான நாவல் என்று சுட்டிக்காட்டினார். கவிஞர் ஜெய் விநாயக ராஜாவின் ஐந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நட்சத்திரங்களோடு ஒரு மாலை பொழுது என்கிற நூலை பற்றி கவிஞர் மாலதி ராமலிங்கம் அறிமுகப்படுத்தி பேசினார். ஒவ்வொரு ஹைக்கூ கவிதையும் மிகவும் ரசவாதம் மிகுந்ததாகவும் நுட்பமாகவும் காட்சிப்படுத்தப்பட்டதாகவும் வெகுவாக பாராட்டி பேசினார். Tamil இல் மட்டுமல்லாது பிரெஞ்சு, ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகளிலும் சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களை கொண்டு மொழிபெயர்த்திருப்பது வரவேற்கத்தக்க முயற்சியாக பாராட்டினார். மலேசியாவில் எழுதி கொண்டிருக்கும் பன்முக நவீன படைப்பாளியான பாலமுருகன் தனது ஏற்புரையில் தலோஜி நாவல் புலம்பெயர்ந்த சமூகத்தினுள் என்றுமே கலைக்க முடியாக எழுந்து வரும் அக போராட்டங்களையும் நகர்வின் வழிகளையும் பேசுவதாக குறிப்பிட்டார். தமக்கும் தமிழகத்திற்கும் உள்ள உறவினை, அவரது படைப்புகள் தமிழகத்தில் பெற்ற விருதுகள் பற்றியும் தமிழையும் உணர்வு பூர்வமாக குறிப்பிட்டார். முத்தியால்பேட்டை தொகுதி திருவள்ளுவர் நகர் பகுதியில் பாரதி வீதி ஆனந்தா இன் முதல் துலக்கானத்தம்மன் கோவில் வரை உள்ள பழுதடைந்த சிமெண்ட் சாலையை மேம்படுத்தும் விதமாக ஆதிதிராவிடர் நலத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மேம்பாட்டு நிதியிலிருந்து எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையும் ஆதிதிராவிடர் நலத்துறை நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் நிதி பெற்று திருவள்ளுவர் நகர் செட்டிக்குளம் வீதிக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையும் முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனி ராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
கடற்கரை பாறை இடுக்கில் தவறி விழுந்து சிக்கிக் கொண்ட பெண் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பாதுகாப்பாக மீட்ட தீயணைப்பு துறையினர். வரக்கூடிய தேர்தல் காங்கிரசிற்கு சவாலான தேர்தல், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேச்சு. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்தித்துக் கொண்ட அரசு பள்ளி மாணவர்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.